அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பான செய்தி, என்ன செய்தி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் வீட்டில், அதாவது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வீட்டில் தனிச்சு நின்று இத்தனை ஆண்டுகள் தமிழ் தேசிய களத்துல தனக்கான கருத்தியலை மட்டுமே சொல்லி ஒத்த ரூபா காசு கொடுக்காம மக்களின் நம்பிக்கையை பெற்று 8 விழுக்காடு வாக்கு வாங்கின ஒரு கட்சியின் தலைவன் வீட்டுல பெட்ரோல் குண்டை வந்து வீசுறதுக்கு பொறுக்கி பயல்கள் அப்படிதானே சொல்லணும். ஐயா தந்தை பெரியார் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பொறுக்கி பயல்கள், அந்த பொறுக்கிக்கு இப்ப என்ன வந்து எந்த லிஸ்ட்ல வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் சி கிரேடு அந்த ரவுடி லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க அப்பெல்லாம் சொல்றாங்க. அவங்க அண்ணன் சீமான் வீட்டுல பெட்ரோல் குண்டு வீசுறதுக்காக திட்டம் போட்டிருந்தாங்கன்னு அவங்கள புடிச்சிட்டு போன காவல்துறை அதிகாரிகள்ட்ட அவங்க கொடுத்த வாக்கு மூலம் அப்படின்னு சொல்லி வந்து வெளியில சொல்றாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செய்தியா இருக்குது. நம்ம தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் அதெல்லாம் வந்து உத்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐயா வந்து ஏகலைவன் அவர்கள்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு அதுல தமிழ்நாடு இவ்வளவு தறிகட்டு போயிருக்குதா, இல்ல தமிழ்நாடு எதுக்குமே வாழ தகுதி இல்லாத ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நிம்மதியா போயிட்டு வரதுக்கு முடியாத அளவுக்கு வந்து ஒரு தகுதி இழந்த ஒரு மாநிலமா ஆயிடுச்சா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசியிருக்கணும். அதானே பேசியிருக்கணும். ஆனா அப்படிலாம் இல்லாம காளியம்மாள் வந்து கட்சி விட்டு போயிட்டாங்க. அதான் போயிட்டாங்க போயிட்டாங்க போயே போயிருந்து. அதனால என்ன, இப்ப கட்சி ஆரம்பிக்கும் போது காளியம்மாள் நம்பி ஆரம்பிக்கல, கட்சியில இருந்து காளியம்மாள் தான் வந்து அப்படி குச்சி வச்சு எங்களெல்லாம் காப்பாத்துவாங்கிற நம்பிக்கையிலையும் நானும் இல்லை, அண்ணன் சீமானும் இல்லை, எங்களை மாதிரி கொள்கை உறுதி உள்ள யாரும் இல்லை. அதை முதல்ல தெளிவா வச்சுக்கணும். ஆனா இன்னைக்கு எதுக்கு வந்து அதையே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஒண்ணு பார்க்கணும். இன்னொன்னு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னின் இளையோர்களுக்கு தான் நான் வந்து இதுல அதிகமா பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவர்கள் ரொம்ப வந்து தெளிவா இருங்க. எந்த நேரத்துலையும் நீங்க வந்து பதறாம இருங்க, செதறாம இருங்க. ஏன்னா ஒரு உளவியலா வந்து ஒரு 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 சீமான்ட்டு இருந்தோம்னா இப்பெல்லாம் நெருக்கடி இருக்கு அப்படின்னு வந்து ஒரு இதை காட்டணும். அதுக்கான ஏற்பாடு தான் இதெல்லாம். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. இந்த குண்டு வீசணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து இப்போ வந்து வாக்கு மூலம்லாம் கொடுத்துருக்காங்கலாம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் தெரியும். அண்ணன் சீமான் இது போல வந்து இந்த சிண்டு உள்ளவன் பேசுற பேச்சுக்கெல்லாம் வந்து பயப்படுறதோ இல்லை இந்த குண்டுக்கெல்லாம் வந்து பயப்படுறதோ, ஏன் கொத்து குண்டு விழுந்தப்பே வந்து பயப்படாத ஆள் அவரு. அவர் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார், நல்லா தெரியும். அப்ப எதுக்குங்க இந்த வந்து குண்டை வந்து வீசுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து வெளியில இன்னைக்கு வந்து பரபரப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். அது எதுக்குன்னா, இங்க பாத்தீங்கன்னா அண்ணன் சீமானுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்குதான். அது இல்லாம இந்த ஒரு சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீமானோட போறவங்களுக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்ற ஒரு உளவியலா வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தணும். யாருக்கு பயத்தை ஏற்படுத்தணும்னா, இப்ப நம்மளை மாதிரி எங்களை மாதிரி உள்ள பிள்ளைகளுக்கு இவங்க இல்லை, இவங்க அப்பா வந்தாலும் செய்ய முடியாது, இந்த தந்தை இல்லை, எந்த தந்தை வந்தாலும் நம்மளை வந்து பயமுறுத்த முடியாதுங்கிற தெரியும். அப்ப யாரை வந்து பயமுறுத்துறதுக்கு அந்த வேலை பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம தம்பிகள் வந்து இளைய பிள்ளைகள் வந்து அதிகமாக வர்றது வந்து இணையிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த இடம் நல்ல இடமா இருக்குமோ அந்த இடத்துக்கு அண்ணன் சீமானின் இதயத்துக்கு வந்து இணையிறாங்க. நாம் தமிழர் கட்சியில வந்து இணையிறாங்க. ஆயிரம் ஆயிரம் பேரை வந்து இணையிறாங்க உள்ளுக்குள்ள. நம்ம என்னதான் நம்ம வந்து ஒரு மீடியாவெல்லாம் வச்சு நம்ம வந்து போய் அவங்கள்ட்ட காளியம்மாள் இந்த கட்சி விட்டு போயிட்டாங்க, இந்த ஜெகதீச பாண்டி இந்த கட்சி விட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாலும், இந்த காளியம்மாள் இந்த சில பேரை தவிர பாக்கியெல்லாம் இவங்க வந்து எடுத்து காட்டுறாங்கல்ல, அப்ப நம்ம தம்பிங்க பாக்குறாங்க. இந்த பீஸை நம்ம பார்த்ததே இல்லையே, தப்பா நினைக்க கூடாது. ஏன்னா அது போல சொல்ல வேண்டிய சூழல் இருக்கு. இங்க இருந்து பெத்த தாய், எந்த தாய் வந்து எந்த மார்ல வந்து பால் கொடுத்துருப்பாளோ அந்த மாறா இருக்கிறது சமமா இங்க வந்து உன்னை வளர்த்து விட்டவன் அண்ணன் சீமான். அந்த சீமானை வந்து நீ வந்து சிதைக்கணும், அந்த சிந்தனையை நீங்க சிதைக்கணும், அவரோட சிந்தையில உள்ள அந்த கனவை நீ சிதைக்கணும், தமிழ் தேசியத்தை சிதைக்கணும் அப்படின்ற எண்ணத்துல சின்ன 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 பிணக்குகள், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அந்த சின்ன சின்ன பிணக்குகளுக்காக நீ வந்து இந்த கட்சியை விட்டு வெளியில போற அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அங்க போய் நின்றுக்கிட்டு சீமானுக்கு வந்து ஒரு ஆளுமையே சரியில்லைங்க, சீமான் வந்து அந்த கட்சி சிதைக்கணும்னு நினைச்சாப்புல, என்னமோ இவங்க அப்பெல்லாம் சேர்ந்து அந்த கட்சியை வந்து வளர்க்கணும்னு நினைச்சாப்புலையும் அண்ணன் சீமான் தான் சிதைக்கணும்னு நினைச்சாப்புலையும் பல பாய் பேசிட்டு உட்காந்துருக்குறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு எள்ளி நகையாடுறது அது போலதான் நம்ம வந்து சொல்லிட்டு போறாப்புல இருக்கு. ஆனா என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த திமுக இருக்குல்ல, யாருக்காக இந்த வேலைகள் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அரசு வந்து ஆளும் கட்சி இருக்குல்ல, அந்த ஆளும் கட்சி எப்போதுமே ஒரு வேலையை பண்ணும். ஆளும் வர்க்கம் என்ன செய்யணும் பாத்தீங்கன்னா, பழங்காலத்துல எல்லாம் மன்னர்கள் காலத்துல திருவிழாக்கள்லாம் கொண்டாண்டாங்க. அது எதுக்கு கொண்டாந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் சேர்ந்திருக்கணும், அதெல்லாம் பார்க்கணுங்கிறதெல்லாம் அடுத்தது. ஏன்னா வண்டி கட்டிட்டு தான் வருவான், வந்து ரொம்ப நாள் இருப்பான், இருந்த அந்த இடத்துல வந்து ஒரு கேளிக்கைகள்ல வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டான்னா பல விஷயங்கள் மறந்து போயிடும். அப்போ வந்து அடுத்த சிந்தனைகளே வராது, அல்லது வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒரு இந்த இதுக்கும் அந்த இதுக்கும் சண்டை, அங்கேயும் இங்கேயும் சண்டை அப்படின்னு போட்டாங்கன்னா அதை பத்தி சிந்திச்சுட்டே இருப்பான். அப்போ இவனை வந்து ஒரு தெளிவான ஒரு நிலையில, ஒரு அமைதியான ஒரு நிலையில இங்க வச்சிருக்க கூடாது. அதுக்காக தான் வந்து இது போல வேலைகள்லாம் பண்ணாங்க. இப்ப நவீன காலம் ஆயிடுச்சுல்ல, அப்ப என்ன செய்யறாங்க இந்த மாடல்கள்லாம் இது போல வந்து அண்ணன் பக்கத்துல வந்து சேரக்கூடிய அந்த தம்பிகளை அவங்களோட பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க, அவங்கள நல்லபடியா கொண்டாடணும்னு நினைச்சிட்டு இருக்க அவங்களோட ஆசிரியர்மார்கள் என்ன நினைப்பாங்க, பாருங்க தம்பி நீலாம் வந்து நல்லதுக்கு தான் போற, ஆனா நீ வந்து சின்ன சின்ன பிள்ளைகள் நீங்கெல்லாம் சீமான் கட்சியில பாத்துக்கோங்க, சீமானுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, குண்டெல்லாம் வீசுறேன்னு சொல்றாங்க, அது போல அந்த கட்சியெல்லாம் போய் சேராதப்பா, அங்கெல்லாம் போயிடாதப்பா, நீ வந்து ஓட்டு போடுறேன்னா போடுப்பா அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அது போல வந்து சொல்லணும், அச்சப்படுத்தணுங்கிற அந்த வேலையை தான் இப்ப செய்யறாங்க. இந்த வேலையை எப்ப செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா 2009 நாங்க போவோம்ல, நாங்க போகும்போது எங்கள்கிட்ட இதே தான் சொல்லுவாங்க. அன்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு சொல்றாங்க, இதுக்கப்புறமும் சொல்லுவானுங்க. அப்ப இது போல வேலைகளை வந்து மிக தெளிவா செய்வாங்க. சீமான் வீட்டுல குண்டு போடணும்னு இல்லைங்க, சீமான் வீடு இருக்கிற பக்கத்துல ஒண்ணு கடிக்கிறது கூட இவங்க வந்து பயப்படுவாங்க. நான் ஒண்ணு கூடுறதுக்கு பயப்படுறவங்களா வந்து குண்டு போட போறாங்க? அதெல்லாம் கிடையாது. அப்போ இது போல வந்து ஒரு அச்சுறுத்தல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக வந்து இது போல வந்து வேலைகளை வந்து செய்யணும், அது எதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பு நியூஸுகளா வந்து கொண்டாடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு சீமான் கூட யாரும் வந்து சேர்ந்துடக்கூடாது ஒண்ணு. அதே போல சரி சின்ன பிள்ளைகளுக்கு இது போல வச்சாச்சு. அப்போ பெரிய மகளிர்கள்லாம் வராங்கல்ல, அவங்களெல்லாம் எப்படி நிப்பாட்டுறது அப்படின்னா, பாருங்க என்ன உழைப்பு உழைச்சாங்க இவங்க காளியம்மாள்லாம். அஞ்சம்மாளை வந்து சொல்ல மாட்டான், காளியம்மாளை காட்டுவாங்க. காட்டி இதை பார்த்துக்கோங்க எப்படி உழைச்சாங்க, அவங்களுக்கு இந்த நிலைமைங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்து மகளிர்களை வந்து ஒரு இது பண்ணி விட்டுறது. அடுத்து என்ன செய்யறது, ஒரு பெரியவங்களாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மெல்லாம் வந்து அப்பையிலேருந்து வந்தவங்க சீமானுக்கு சீனி தண்ணி எடுத்து வச்சு சீமானு பேர் வச்ச நான் தான் தெரியுமில்ல, அப்போல்லாம் சீமான்ட்ட அப்படிதாங்க நாங்கெல்லாம். இன்னைக்கு வந்து சீமான் வந்து பெரியாரை வந்து ஏய் அப்போல்லாம் சில பேர் பேசிட்டு இருப்பாங்க. அப்போ இது போல வந்து அந்த கேட்டகரி பிரிக்கிறாங்க. பிரிச்சு அது இல்லாம வந்து இந்த பொதுமக்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த பொதுமக்கள்கிட்ட போய் திணிக்கிறது, அந்த பிரிச்சு இதுக்கு கொண்டு போய் திணிக்கிற வேலையை பாக்குறது. எப்படி அவங்கள்ட்ட எப்படி திணிக்கிறது பாருங்கங்க, எவ்வளவு பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து அப்படி சார சாரையா வெளியில போயிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. ஏற்கனவே நிறைய பேர் கட்சி விட்டு போயிட்டாங்க, பொறுப்பாளர்கள்லாம் போயிட்டாங்க. இது போல வந்து ஒரு பொது புத்தியில கொண்டு போய் அதை வந்து திணிக்கிறது. இது போல வேலைகளுக்காக தான் இதெல்லாம் நடக்குது. எதுக்காக வந்து இந்த வேலை நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல இந்த ஒரு 2 நாளா நான் வந்து ஒரு செய்தியாளராக ஒரு ஊடகவியலாளராக இருக்கும்போது நான் வந்து ஓப்பனாக சொல்றேனே, ஏன்னா நான் வந்து நேற்று வந்து ஒரு இதுக்கு போறேன். அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 20ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாசம் 20ஆம் தேதி அன்னைக்கு டாஸ்மாக்ல சரக்கு அடிச்சுட்டு அந்த நண்பர்களா இருந்தவங்க போதையில என்ன செஞ்சுக்கிறாங்க, பீர் பாட்டில உடச்சி வந்து குத்திக்கிறானுங்க, குத்தி செத்து போயிடுறாங்க. செத்து போனா அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த ஊர் மக்கள் இனிமே இந்த டாஸ்மாக் இங்க இருக்கக்கூடாது, எங்க பெண்டு பிள்ளைகள்லாம் இந்த பக்கம் போக முடியல, ஒரு ஒரு மாதிரி வந்து பேசுறானுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சார் மக்கள். இன்னொரு சாரார் மக்கள் என்ன சொல்றாங்க, என் பிள்ளைங்களே வந்து பாத்தீங்கன்னா அதை குடிச்சு வீட்டுல வந்து கிடக்குறான்ப்பா, ராத்திரிலலாம் எங்களை போட்டு அடிக்கிறான்ப்பா, வயிறுலாம் கெட்டு போச்சுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் மக்கள். இன்னொரு சாரார் மக்கள் வந்து என்னன்னா, இந்த ஊரை சேர்ந்தவங்களே சொல்றேன், அவங்க என்ன செய்யறாங்க, இது டாஸ்மாக்ல சரக்கை குடிச்சுவிட்டு பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கு போறதில்ல, வேலைக்கு போறது இல்லப்பா, இது எப்படியா நம்ம மாத்தி ஆகணும்ப்பா. எல்லா ஊர்லயும் நிப்பாட்ட மாட்டாரு இந்த மகராசன், இந்த அப்பான்னு இருக்கிறாரு, அவர் எல்லா ஊர்லயும் நிப்பாட்ட மாட்டாரு. பாருங்க, நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா, அதான் அவங்க நேத்து சொன்னது, இன்னைக்கு வந்து 1000 இது முதல்வர் மருந்தகமும் திறக்கிறாருங்க, உயிரை காப்பாத்துறாராம். ஒரு நாளைக்கு இந்த சரக்கு அடிச்சு எத்தனை உயிருங்க போகுது, இதெல்லாம் எங்கெங்க போய் சொல்றது அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்களாம் என்ன செய்யறாங்க, தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியரோட அந்த அலுவலகத்துல போய் வந்து நாங்க காத்திருப்பு போராட்டம் நாங்க இங்க பண்றோம், நாங்க உண்ணாவிரதமே இருக்கிறோம், நீங்க அந்த கடையை வந்து மூடியே ஆகணும்னு சொல்லி நேற்று வந்து போராட்டம் தஞ்சாவூர்ல. அதுக்கப்புறம் எவ்வளவோ பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து நடத்தணும் கூட ஒன்றும் சரி வரல அப்படிங்கிறதுக்கு அப்புறம், ஏன்னா இவங்க வந்து உறுதியா இருந்தாங்க.
இதுதான் வந்து திராவிட மாடலா, தாலியா இருக்கிற திராவிட மாடலான்னு ஒரு அம்மா பேசுது. வீடியோ வச்சிருக்கேன், போட்டு தரேன் நான், நாளைக்கு போட்டுடுறேன். கயிறு எடுத்து காட்டுது, தாலி இல்லைங்க, வெறும் கயிறு தாங்க இருக்கு, இதுதான் திராவிட மாடலாங்க, தாலியா இருக்குதுங்க இங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசுது. இன்னொரு அம்மா வந்து இங்க பாருங்க, என் புள்ள வந்து வேலைக்கே போகலைங்க, வீட்டுல கிடக்குறாங்க, என்னெல்லாம் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா பேசுது. இன்னொரு ஐயா சொல்றாரு, நாங்கெல்லாம் இத்தனை வயசு வரைக்கும் இருந்தவங்க, ஆனா எங்க பிள்ளைங்களும் இத்தனை வயசு வரைக்கும் இருப்பாங்களான்னு தெரியல, எப்படியா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல எப்படியா நம்ம காப்பாத்தே ஆகணும், இது குடிக்கிற அரசுங்க, இது இந்த அரசை வந்து எப்படியா நம்ம வந்து நீக்கியே ஆகணும், அதுக்காக முதல்ல வந்து அந்த டாஸ்மாக் வந்து மூடுங்க, 3 தடவை நாங்கள் வந்து மனு கொடுத்துட்டோங்க, ஆனா இன்னை வரைக்கும் மூடவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி வந்து அந்த ஐயா வந்து பேசுறாரு. இது எல்லாமே நேத்து நடந்த நிகழ்வு, ஒரே ஒரு ஊர்ல ஒரு மாவட்டத்துல ஒரு இடத்துல நடந்த நிகழ்வு. அது அவங்கள வந்து கைது பண்ணி கொண்டு போய் மண்டபத்துல அடைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் விட்டாங்க. அது அடுத்தது. அதே போல இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முக்கியமான செய்தி நேற்று உள்ளதே வந்து அப்படி ஜாயின் பண்ணி பாருங்க, அப்போ வந்து ஒரு தெளிவு பிறக்கும் நம்ம பிள்ளைகளுக்கு. நேத்து இந்த ஜாக்டோஜியோன்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அரசு ஊழியர்களை நம்பிதாங்க திமுக இருக்கு. அரசு ஊழியர்களும் இந்த சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி அவங்க வச்சிருக்க பேரு நான் சொல்றேன், சிறுபான்மையினரோட ஓட்டும் இல்லைன்னா திமுகவுக்கு வந்து சுத்தமா ஓட்டே கிடையாது. அப்போ யாரோட ஓட்டுல இருக்குதோ அவங்களோட ஓட்டுல தான் இவங்க ஆட்சி ரூட்டே ஓடிக்கிட்டு இருக்குது. நேற்று வந்து என்ன செஞ்சுறாங்க, ஜாக்டோ ஜியோவுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது, அந்த அமைச்சர்கள் குழுவை ஒன்று போட்டு அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை. என்ன பேச்சுவார்த்தைன்னு தெரியுங்களா? ஏற்கனவே வந்து ஒரு 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க பழைய ஓய்வூதிய திட்டம் நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி ஆட்சிக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இவங்க எடப்பாடி ஆட்சியில இருந்தாரு. அந்த எடப்பாடி ஆட்சியில இந்த ஆட்சியிலலாம் போராட்டம் நடக்கும், எல்லா இடங்களையும் போராட்டம் நடக்கும். நாங்களாம் நியூஸ் எடுக்கிறது போவோம். அப்போ வந்து என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து இப்போ அடுத்த ஆட்சியில வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்துருவாங்க, ஸ்டாலின் தான் வருவாரு, விடியல் தர போறாரு, நீங்க வந்து உறுதியா நம்புங்க, எப்படியா இருந்தாலும் எங்களுக்கான இதை தீர்த்துறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மள்ட்டே சொல்லுவாங்க. பல கட்சிகள்ல இருப்பாங்க. ஆனா எல்லாருமே என்ன செய்வாங்க, தேர்தல்னு வந்துச்சுன்னா நேரடியாக கொண்டு போய் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. இதாங்க உண்மை. அவங்க நம்மள்ட்ட சொன்ன அந்த வார்த்தையை அவங்க அப்படியே முழுமையா அவங்க நம்பி இருக்கிறாங்க. நம்பி வந்து திமுகவை அறுதி பெரும்பான்மையோட வெளில வச்சுட்டாங்க. வெளில வச்சவங்களை நேத்து வந்து பேச்சுவார்த்தை நடத்துறேன் அப்படின்னு சொல்லி வந்து கூப்பிடுறாங்க. ஏன்னா ஸ்டாலின் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து பழைய ஓய்வு திட்டத்தை நான் வந்து கொண்டாந்துறேன் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியில மறந்துட்டேன், அது எத்தனாவதுன்னு அத்தனை வாக்குறுதியில கொடுத்துருக்கிறாரு. உடனே அந்த வாக்குறுதியை நம்பி இந்த மக்கள் வந்து இது வரைக்கும் நின்று நின்று பார்த்து எதுவுமே நடக்கலைன்னதுக்கு அப்புறம் நேற்று வந்து அந்த பேச்சுவார்த்தை நடத்த போயிருக்கிறாங்க. போன இடத்துல அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. நடத்தி முடிச்சுட்டு நேற்று சாயங்காலம் முதலமைச்சர் வந்து சந்திச்சிடுறோம். சந்திச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து நாங்கள் சொல்றோம், என்ன செய்ய போறோம், என்ன செய்யலாம் அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு தீர்வு வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். நீங்க வந்து எங்கேயும் போயிடாதீங்க, ராத்திரி 8 மணிக்கு நம்மளாம் சந்திப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
போன அந்த பேச்சுவார்த்தை குழுவில் உள்ளவங்க உட்கார்ந்து இருந்திருக்கிறாங்க, அமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க, முதலமைச்சரை சந்திச்சு இருக்கிறாங்க. சந்திச்சதுக்கு அப்புறம் இவங்களை வந்து என்னன்னு கூட மதிச்சு இதுதான் நடந்துச்சு, இதுதான் நடக்க போகுது அப்படி எதுவுமே சொல்லாம கலைஞ்சு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து அவங்க சென்னையில் நடந்த போராட்டத்துல அதன் தலைவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு பாருங்க, புதிய தலைமுறை எல்லாம் வருது, நல்லா பாருங்க. சொல்றாரு, எங்களை ஏமாத்த நினைச்சால் நீங்க ஏமாந்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி அங்க தஞ்சாவூர்ல ஜிப்ரத்தட்டுக்கிட்ட வந்து போராட்டம் நடக்குது. இதே போராட்டம் ஜாக்டோஜியோ தமிழ்நாடு முழுவதுமே நீங்க தலைநகரங்கள்ல மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. மிக திரளான மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நடந்த போராட்டத்துல இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, இந்த அரசு மாதிரி இது வரைக்கும் நாங்க வந்து பார்த்ததே கிடையாதுங்க. இவங்க அப்பா கூட எவ்வளவு பரவாயில்ல, ஆனா இவர் வந்து என்னன்னா நம்பிக்கை துரோகம் எங்களுக்கு பண்றாருங்க அப்படிங்கிறாப்புல சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன நினைக்க வேண்டியதா இருந்துச்சுன்னா, அதெல்லாம் எடுக்கிறோம் காலையில. இப்ப நீங்க பாக்குறவங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும். காலையில அண்ணன் சீமான் வீட்டுல குண்டு வீசுறோம் அப்படின்னு சொல்லி வந்து பிடிபட்டது. அண்ணன் சீமான் பேச்சு அதுல வந்து ஓடிட்டே இருக்குது. அது இல்லாம காளியம்மாள் கட்சியை விட்டு நீங்கினாங்கன்னு சொல்றாங்க. ஆனா என்ன நடந்திருக்கு தெரியுமா? திமுகவுக்கு ஆப்பு ரெடி அப்படிங்கிறத தீட்டி வச்சுட்டாங்க அரசு ஊழியர்கள். அப்ப என்ன செய்யணும்னா, அதெல்லாம் வந்து வெளியில போகாம இருக்கணும்னா இங்க என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, அதுக்கும் காப்பாத்துறதுக்கு என்னத்தை கொண்டாடணும்னா அண்ணன் சீமானை தான் கொண்டாட வேண்டியதா இருக்கு. அதே போல இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த குடிச்சு இந்த கிடுக்குன்னு கையெல்லாம் ஆடிடுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போய் வந்து இந்த கயிறு கட்டுவாங்க. எந்த கோயிலுக்கு போய் சாமிக்கு, ஏதோ ஒரு சாமிக்கு போய் கயிறு கட்டி விடுவாங்க. அந்த கயிறு கட்டி விடுறது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சாமிகிட்ட நம்ம போகணும், இன்னுமே வந்து நம்மளை காப்பாத்திரும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப எப்படி வந்து சாமியை தூக்கிட்டு வருவாங்களோ தனக்கு நம்பிக்கைக்காக, தனக்கு பாதுகாப்புக்காக, அதே போல இந்த திராவிட மாடலுக்கு எப்பெல்லாம் வந்து ஒரு தீங்கு வருது, தீங்குன்னா இவங்க செய்தது இவங்களே வந்து தாக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஈவே ராமசாமியை தூக்கிட்டு வந்துருவாங்க. அப்படி ஒரு ராமசாமியை தூக்கிட்டு வந்த வேலை தாங்க இந்த இது. இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் வீட்டுல இது வந்து என்னன்னா, நான் இதுவரை இந்த புலனாய்வு இதழ் வச்சு நடத்திட்டு இருக்கிறதுல ஒரு புள்ளி வச்சா எதுக்காக இந்த புள்ளி இருக்கும்னு சொல்லி நாங்க வந்து ஒரு ஆய்வு செய்வோம். ஒரு வார்த்தை வந்து சொல்லுதுன்னா அந்த வார்த்தை வந்து எதுக்கு வந்து விழுது, இதுக்கோட அந்த வீரியம் என்ன, இது எதுக்காக நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஒரு கால்குலேஷன் போடுவோம். அது போல நான் வந்து சிந்திச்சு பார்த்ததுல இதுதான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களை எந்த காரணத்தை கொண்டும் வந்து இவங்க வந்து அவங்களோட ஒரு அந்த மன உறுதியையோ எதையுமே வந்து இவங்க வந்து எதையுமே செஞ்சிட முடியாது. அது இவங்களுக்கும் தெரியும். அண்ணன் சீமானை பத்தி நம்ம கட்சியில உள்ளவர்களோட வெளியில அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் பல விஷயங்கள் இப்ப நம்ம வாட்ஸ்அப் பண்ண பாருங்க, இந்த பொம்பளைகள் இங்கிருந்து போறாங்க பெண்கள்லாம் அப்படின்னு சொல்லி காட்டுறது. அடுத்து வந்து அந்த குழந்தைகளை வந்து எப்படின்னா எங்களோட இளைய பிள்ளைகளை வந்து கட்சியில வந்து சேரக்கூடாதுன்னா அவங்கள வந்து ஒரு பயமுறுத்தவோ அச்சுறுத்துறதுக்கு உண்டான வேலையை பார்க்கறது, இது போலலாம் வந்து அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாத்துலயும் நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி எப்படி வென்றுச்சோ அதே போல இதுலயும் வெல்லும். இப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடி பயங்கரமான அடி இந்த தேர்தலில் விழப்போகுது. 2026 தேர்தலில் இவங்க பணம் பலம் எவ்வளவு வேணாலும் வச்சிருக்கலாம், ஆட்கள் பலம் எவ்வளவு வேணாலும் வச்சிருக்கலாம். ஆனா எல்லாமே வந்து ஆட்டம் கண்டுடும் போல இருக்கு. ஏன்னா அரசு ஊழியர்களும் ஏத்துட்டான், பொதுமக்களுக்கும் நல்லா தெரிஞ்சு போச்சு, எப்ப இது எல்லாமே ஃபுல்லா வரும் அம்பக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அக்கா கேக்குது, 1000 மருந்துகள் திறக்கிறாங்க, அதுல தஞ்சாவூர்ல 40 மருந்தகங்கள் திறக்கிறாங்க, ஆனா இந்த மதுக்கடையை மூடுறதுக்கு மட்டும் ஏன் உங்களால முடியாதுன்னு படிக்காத ஆத்தா கேக்குது. அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், படித்தவர்கள் முதல் பாமரர்கள் வரை இந்த திமுகவை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு சாமி ஏதோ ஒரு சாமி வந்து தூக்கிக்கிட்டு வந்து ஒரு பாதுகாப்புக்கு வரணும். அப்போ என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் வந்து ஈரோடு ராமசாமி அவர்களை வந்து பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த சாமியை வந்து கும்பிடவே மாட்டேன்னு சொல்றவங்க இந்த பெரியார் சாமிங்கிற அந்த ராமசாமியை வந்து தூக்கிட்டு வந்துடுறாங்க. எப்படியா இருந்தாலும் பாதுகாக்கும்னு நினைக்கிறானுங்க. சத்தியம் உறுதியா வெல்லும். இந்த மண்ணை வந்து சீமான் ஆள்றத யாராலையும் தடுக்க முடியாதுங்கிறத எதிர்கால நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சொல்லுங்கிறத சொல்லி இந்த என் தம்பிகளுக்கு சொல்றேன், எப்போதுமே நீங்க வந்து தெளிவா இருங்க, பதறாம இருங்க, செதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்வோம். அண்ணன் சீமான் கரத்தை வலுப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.